வணக்கம். பரணி நட்சத்திரம் Mesha Rasi பெண்ணிற்கு பொருந்தும் ஆண் நட்சத்திரங்கள் என்னென்ன என்பதை பார்ப்போம். பத்து பொருத்தம் எதுவும் இல்லை. ஒன்பது பொருத்தம் எதுவும் இல்லை. எட்டு பொருத்தங்கள் அஸ்வினி Mesha Rasi, மகம் சிம்மராசி, உத்திராடம் ஒன்றாம் பாதம் தனுசு ராசி, உத்திராடம் ரெண்டு மூணு நாலாம் பாதம் மகர ராசி, உத்திரம் ஒன்றாம் பாதம் சிம்ம ராசி. ஏழு பொருத்தங்கள் கார்த்திகை ஒன்றாம் பாதம் Mesha Rasi, மிருகசீரிசம் ஒன்று ரெண்டாம் பாதம் ரிஷபராசி, ஆயில்யம் கடகராசி, சுவாதி துலாம் ராசி, மூலம் தனுசு ராசி, திருவோணம் மகர ராசி, சதயம் கும்பராசி, ரேவதி மீனராசி. ஆறு பொருத்தங்கள் மிருகசீரிஷம் மூணு நாலாம் பாதம் மிதுன ராசி, புனர்பூசம் நாலாம் பாதம் கடகராசி, கார்த்திகை ரெண்டு மூணு நாலாம் பாதம் ரிஷபராசி. பரணி நட்சத்திரம் Mesha Rasi பெண்ணிற்கு ரஜ்ஜு பொருத்தமும் யோனி பொருத்தமும் உட்பட பொருந்தும் ஆண் நட்சத்திரங்கள் என்னென்ன என்பதை பார்த்தோம். இந்த பொருந்தும் நட்சத்திர ஜாதகத்தில் ஏதேனும் தோஷம் இருக்கிறதா என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். பரணி நட்சத்திர Mesha Rasi பெண்ணிற்கு தவிர்க்கப்பட வேண்டிய ராசிகள் ஆறாவது ராசியான கன்னியும் எட்டாவது ராசியான விருச்சிகமும் தவிர்க்கப்பட வேண்டிய ராசிகள். நன்றி, வணக்கம்.